கடகம் சந்திரனுடைய நட்சத்திரம். கடகராசிக்காரங்க நிறையா பேர் தாயன்போடு இருக்கிறாங்க. இப்போ கடகம் கொஞ்சம் சுயநலம் மிக்கது, கடகம் கொஞ்சம் தாயன்பு மிக்கது. கமல் சார் சொல்ற மாதிரி மனிதன் பாதி மிருகம் பாதி அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கடகம் வந்து. கடகம் ஏகப்பட்ட போராட்டங்களையும் ஏகப்பட்ட மன வருத்தங்களையும் சந்திச்சு தான் இப்போ மீண்டு வந்திருக்கிறது. இந்த நிகழ்காலம் உங்களுக்கு சிறப்பாகவும் செமையாகவும் இருக்க போகிறது அப்படிங்கிற எண்ணத்தோடவே நீங்க ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வைக்கலாங்க. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். காதல் ஆசைகள் ஏற்படும். வீடு கட்டக்கூடிய பாக்கிய விஷயங்களை வந்து தரும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய எல்லா கடகராசிக்காரங்களுக்கும் சுபமான பதில்கள் வரப்போகுதுங்க. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப கார்த்திகை மாதத்தினுடைய பலன் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் ஒரே சிறப்பு கார்த்திகை மகாதீபம். அது கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி ஏற்பட போகிறது. அந்த ஒளிச்சம் உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் பிரகாசமாக ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாங்க உங்க ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடகராசி நேயர்களே வணக்கம். கடகம் சந்திரனுடைய நட்சத்திரம். கொஞ்சம் சுயநலமானதான்னு வச்சுக்கோங்களேன் கடகம். ஏன்னா அது ரெண்டு விதமான பலன்கள்ங்க. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டுமே, இந்த கடகத்துக்கு மட்டும் தாயன்பு அப்படின்னு சில புத்தகங்கள் சொல்லுது. என் அனுபவத்திலையும் பார்த்துருக்கேன். கடகராசிக்காரங்க நிறையா பேர் தாயன்போடு இருக்கிறாங்க. அதாவது சின்ன வயசுலேயே அப்பா இறந்துட்டாருங்க, நான் மூத்தவரை நான் தான் பிறந்தேன், நான் தான் குடும்பத்தையே பார்த்துக்கிட்டேன். சின்ன வயசுல அம்மா இறந்துட்டாங்க, அந்த குடும்பத்தையே நான் தான் இருந்து பார்த்து என் தம்பிகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிட்டேன். அந்த மாதிரி கடகராசியில பிறந்த தாயுள்ளம் கொண்டவர்களையும் பார்த்துருக்கேன். கடகராசிக்குள்ள பிறந்த அண்ணனாலேயோ தம்பியாலேயோ பாதிக்கப்பட்ட மற்ற ராசியில பிறந்தவங்களுடைய ஜாதகத்தையும் நான் பார்த்துருக்கேன். இப்போ கடகம் கொஞ்சம் சுயநலம் மிக்கது, கடகம் கொஞ்சம் தாயன்பு மிக்கது, இரண்டுமே கலந்த கலவை தான். கமல் சார் சொல்ற மாதிரி மனிதன் பாதி மிருகம் பாதி அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கடகம் வந்து தாயன்பும் இருக்கும். கொஞ்சம் நேரம் தனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா என்ன வேண்டும் என்றாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு போகக்கூடியதும் இந்த கடகம் தாங்க. ஆனால் கடகம் ஏகப்பட்ட போராட்டங்களையும் ஏகப்பட்ட மன வருத்தங்களையும் சந்திச்சு தான் இப்போ மீண்டு வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 2020ல இருந்து 2025 வரைக்குமே இந்த 5 ஆண்டு காலமே ஏண்டா பிறந்தோம், போராட்டமே நம்ம வாழ்க்கையா போயிடுமா, இப்படியே தான் நம்ம காலம் போயிடுமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாருமே இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, நான் அவங்க வாழ்க்கையை கொஞ்சம் ஒளிவிளக்கு ஏற்ற போறேன் அப்படிங்கிற மாதிரியான இடத்த நோக்கி தான் அந்த சனி பகவான் வந்து பேர போறாரு. மார்ச்ல பேர்ந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆல்ரெடி அந்த பேர்ந்தா என்ன மாதிரி நல்ல பலனை செய்வோமோ அதெல்லாம் கொஞ்சம் இப்போ செய்ய ஆரம்பிச்சுட்டாருங்க. சனி வந்து எந்த பலனையுமே 3 ஆண்டு, அது 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னாடியே தன்னுடைய வேகத்தை குறைச்சிக்குவாரு. தொட போறாருனால அப்படிதான் 3-4 மாதத்துக்கு முன்னாடியே தன்னுடைய வேலையை வந்து காட்ட ஆரம்பிச்சிருவாரு. அதெல்லாம் உங்களுக்கு அட்டமச்சனி அப்படிங்கிறத விட்டு நீங்க விலகி விலகி வந்துகிட்டே இருக்கிறீங்க. நீங்க ரொம்ப நிம்மதியான ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலத்தை நோக்கி தான் நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் நீங்கள் கடந்த கால கஷ்டங்களை எல்லாம் தூக்கி அங்கிட்டு வச்சுட்டு இந்த நிகழ்காலம் உங்களுக்கு சிறப்பாகவும் செமையாகவும் இருக்க போகிறது அப்படிங்கிற எண்ணத்தோடவே நீங்கள் ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வைக்கலாங்க. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. ராசிக்கு 2ல கேது இருந்தால் சொன்ன சொல்ல அப்படியே பழிக்குங்க. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். கடவுளை வழிபாடு பண்ணால் அவங்களுடைய சொர்க்கத்திலேயே மிதக்கிற மாதிரி ஒரு உணர்வு கிடைக்குங்க. என் கவலையெல்லாம் தெரிஞ்சிருச்சு, நான் எனக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்திட்ட என்னோட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டேன். முருகனா இருந்தால் முருகன், அம்பாளா இருந்தால் அம்பாள், சிவனா இருந்தால் சிவன், விநாயகரா இருந்தால் விநாயகர். இப்போ கார்த்திகை மாதம் வேற ஐயப்பனுக்கு விரதம், ஐயப்பன் மாலை, ஐயப்பன் சொல்லிட்டேங்க, கார்த்திகை மாதம் பிறந்துருச்சுங்க, என் கவலையெல்லாம் பறந்துருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இறைவனுக்கு முன்னாடி போய் நின்று வழிபாடு பண்ணாலே உங்கள் இதயமே காற்றுல பறக்கிற மாதிரி லேஸ் அப்படிங்கிற மாதிரியான லேஸ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் உண்டு. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காருங்க. சுக்கிரன் அந்த மாதத்தினுடைய 11ஆம் தேதி வரைக்கும் ஆட்சி பலன்லையும் அடுத்த 19 நாட்கள் செவ்வாயோட சேர்ந்தும் இருக்க போறாருங்க. செவ்வாயோட சேர்ந்தா காதல் ஆசைகள் ஏற்படும், வீடு கட்டக்கூடிய பாக்கிய விஷயங்களை வந்து தரும். தாயோட உடல் ஆரோக்கியம், தாய்க்கு நரம்பு சம்பந்தமான சில தொந்தரவு தொல்லைகள் அல்லது கர்ப்பப்பை சம்பந்தமான தாய்க்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இளம் பெண்களாக இருந்தால் அவருடைய உடம்புலேயே பீரியட்ஸ் கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லது. பீரியட் சம்பந்தமான சில தொந்தரவு தொல்லைகள், இர்ரெகுலர் பீரியட்ஸ், நீர்க்கட்டிகள், இந்த மாதிரி தொந்தரவு தொல்லைகள் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து சரி செய்துக்கோங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு 6, 6 கூடைய குரு பகவான் உங்க ராசியிலேயே உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கிறாங்க. 6ஆம் அதிபதி ராசியில் இருப்பது செரிமானம் சம்பந்தமான சில கோளாறு தொந்தரவு தொல்லைகளை ஏற்படுத்தும். கடன் வாங்கியாவது சில வேலைகளை முடிக்கக்கூடிய பாக்கியங்களை ஏற்படும். கடன் வாங்கியாவது சில விஷயங்களை முடிச்சிருங்க. சுகமான வேலைகளுக்கு கடன் வாங்குவது அதுவும் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஆனந்தத்தையே தரும் அப்படின்றது. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய எல்லா கடகராசிக்காரங்களுக்கும் சுபமான பதில்கள் வரப்போகுதுங்க. ஏன்னா உங்க ராசியை வந்து குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த 30 நாட்களுமே உங்களுக்கு வந்து ஒரு பொன்னான நாட்கள் தான். இந்த 30 நாட்களும் உங்களுக்கு கிடைத்தற்கரிய நாட்கள். இந்த கார்த்திகை மாச நாட்கள்ல நீ எந்த முயற்சி செய்தாலும் சரி உங்களுக்கு 100% வெற்றி தாங்க கிடைக்கும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, உங்க ராசியில குரு இருந்து உங்க ராசிக்கு 5, 7, 9 இது மூன்றுமே ரொம்ப சுகமான ஸ்தானங்கள். இந்த மூன்று இடத்தையுமே இந்த குரு பார்க்கிறாரு. 5 குழந்தை செல்வம், பூர்வ புண்ணியஸ்தானம், தாய்மாமன் உறவு எல்லாம் செமையா இருக்க போது. 7 கூட்டாளி, பார்ட்னர்ஷிப், கணவன் மனைவி தாம்பத்திய உறவு, இதெல்லாம் விஷயம். 9 பாக்கியம். பாக்கியம்னா ரொம்ப நாளா எதிர்பார்த்து இது கிடைத்தால் நான் இன்பம் அடைவேன் அப்படின்னு நினைச்சக்கூடிய விஷயத்தை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு விஷயங்கள் வந்து உங்களுக்கு தரப்போகிறது. அதனால் அந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு ஒரு பொன்னான மாதமாக இருக்க போகிறது. அடுத்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனியும் ராகுவும் இருக்கிறாங்க. 8ஆம் இடத்தில் சனி ராகு இருந்தால் வழக்கு வெற்றி பெறும். மறைமுகமாக செய்யக்கூடிய வேலைகளை வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நான் அடுத்து நான் அதை பண்ண போறேன் அப்படிங்கிற உங்களுடைய திட்டங்களை வெளியில சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா நீங்க தோத்து போயிடுவீங்க. அந்த ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. உங்க ராசிக்கு 9, 9 கூடைய குரு பகவான் உங்க ராசிக்குள்ளேயே தான் உட்கார்ந்து இருக்கிறார். தகப்பனாருடைய உடல் ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக செமையாக இருக்கும். 10 கூடைய செவ்வாய் இந்த மாதத்தினுடைய முதல் 20 நாட்கள் ஆட்சி பலனிலேயே போகிறாரு. இப்போ செவ்வாய் 10ஆம் தேதி ஆட்சி பெறும் பொழுது சீருடை சம்பந்தமான தொழில், இன்ஜினியரிங் சம்பந்தமான தொழில், அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான படிப்பு, ஓட்டுநர், இராணுவம், வழக்கறிஞர், மருத்துவர், இது சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே மிகச் சிறப்பான ராஜயோகமான வாழ்க்கை விஷயங்களை தரப்போகிறது. 11 11ஆம் அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று 11 நாட்களும், 5ஆம் இடத்துல போயிட்டு ஒரு 19 நாட்களுமே இந்த சுக்கிர பகவான் வந்து இருக்க போறாங்க. இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சியான காலங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான செயல் விஷயங்களை செய்யும் அப்படின்னா, காதல் செய்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். காதலிக்கு ஏதேனும் ஒரு அன்பு பரிசு வாங்கி தருவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் வந்து கிடைக்கும். காதலே கை கூடலைங்க, நான் ரொம்ப சிரமத்துல இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு, ஏன்னா அந்த கண்டச்சனி அட்டமச்சனில் அடிபட்டவங்களுக்கு புதிய விருப்பமான ஆண் நண்பர்களோ பெண் நண்பர்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களையுமே ஏற்படுத்தும். 12 12ஆம் அதிபதி புதன் பகவான் சுக்கிரோட சேரும்போது இளமையான கனவு, இனிமையான கனவுகள் ஏற்படும். ரொம்ப நாளாக சர்வேயர் வச்சு அளந்து இந்த இடத்தெல்லாம் ஒதுக்கிட்டு எப்படா நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாசத்துலேயே உங்களுக்கு சர்வேயர் வந்து உங்கள் இட சம்பந்தமான விஷயங்களெல்லாம் தீர்த்து வச்சு நீங்கள் நிம்மதியாக ஆழ்ந்து உறங்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு விஷயங்களையும் இந்த மாதம் ஏற்படுத்த போகிறது. உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரத்தில் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மனக்கவலை தீரும், மனமாகாதவர்களுக்கு மனமாகும். பூசம் சனியுடைய நட்சத்திரம், வழக்கு வெற்றி கிடைக்கும். ரொம்ப நாளாக வழக்கு இழுத்துக்கிட்டு இருந்த வழக்குல இருந்து உங்களுக்கு பக்கம் சாதகமான தீர்ப்பு, பாதகமான தீர்ப்பாக இருந்தாலும் இன்றோடு நிம்மதி, அதுக்காக நான் வேலையை விட்டு அலைஞ்சதெல்லாம் போதும் முப்பா சாமி, நான் என் உள்ள வேலையை பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு மனநிறை வந்து உங்களுக்கு தரப்போகிறது. அடுத்து ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம், புதன் சுக்கிரனோட சேர்க்கிறதால பட்டாசிட்டா சம்பந்தமான பிரச்சனைகள், வங்கியில கேட்டிருந்த கடன் கிடைத்து நல்ல வீடு மண் மனை அமைவதற்கான நல்ல வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வெற்றி பெற பக்கத்தில் இருக்கும் சிவாலயங்கள் சென்று குரு பகவான் பிரகஸ்பதி அப்படி சொல்லக்கூடிய குரு பகவான் நவகிரகங்களில் வடக்கு பக்கம் பார்க்க மஞ்சள் துணி கட்டியிருப்பார். அவருக்கு கொண்டக்கடலை மாலை கட்டி போட்டு அல்லது முள்ளரும்பு மாலை கட்டி போட்டு ரெட்டை நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்தால் மிக இன்பமான பலன்களை வந்து அடைவீர்கள். செய்து நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.